ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி நாற்பத்தி ஏழு. ஓம் காமஜிதே நமக. காமத்தை வென்றவருக்கு நமஸ்காரம். காமம் என்றால் பாலுணர்வு என்று பொதுவாக கருதப்படுகிறது. அப்படியல்ல. காமம் என்பது எல்லாவித ஆசைகள் இச்சைகளும் ஆகும். காமிதார்த்த பிரதாயினே, அதாவது இச்சைப்படும் பொருள்களை கொடுப்பவரே என்று பகவானை துதிக்கிறோம். இந்த இச்சைகளில் பாலுணர்வும் ஒன்று. பாபாவை போன்ற தேர்ந்த ஞானிக்கு எந்த விதமான இச்சை, அதாவது காமம் என்பதே கிடையாது. அவதார நோக்கமே ஒரு சமர்த்த சத்குருவாக இருந்து மக்களை நல்வழிப்படுத்துவது மட்டும்தானே. அதனால் அவருக்கு தனியாக எந்த விதமான ஆசையும் இல்லை. அப்படி ஆசைகள் இல்லாததால் தான், ஆசைகளை வென்று விட்டதால் தான் தமக்கென்று எதுவும் இல்லாமல் உலக நலனுக்காக மட்டுமே அவரால் இயங்க முடிந்தது. பற்றுகளினால் காமம், ஆசைகளினால் கோபம், கோபத்தினால் மதிமயக்கம், மதிமயக்கத்தினால் புத்தி பேதலித்து முடிவில் அழிவு என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறியுள்ளதை பாபா தம் வாழ்க்கையின் மூலம் எடுத்து காட்டுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.